எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ரெண்டு டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 8 தமிழ் ஆரம்பமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குக் வித் கோமாளியோடைய இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்தது அப்படின்றதை பற்றி ஒரு ஷார்ட் ரிவ்யூ. ஸோ வீடியோக்குள்ளே இப்போ நம்ம போகலாம். ஸோ பிக் பாஸ் 8 தமிழ். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 8 தெலுங்கு வந்து கூடிய விரைவில் ஆரம்பிக்க போகுது. எப்பயுமே யூஸ்வல் ஸ்டார்ட் இல்லாமல் முன்னாடி வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ரூமர் டாப் ரிவ்யூவர்ஸ் எல்லாருமே வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு தமிழில் அதை பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. ஸோ போன வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆனந்த விகடனில் ஒரு ஆர்டிகல் போட்டிருந்தாங்க. அதாவது பிக் பாஸ் வந்து முன்னாடியே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி. அதற்கேற்ற மாதிரியே ப்ரமோவும் முன்னாடி வந்துச்சு, எக்ஸ்பெக்டேஷன்ஸும் வந்து முன்னாடி இருந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய கால் ஷீட் இல்லாதனால கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பக்கா பிளான் பண்ணி அக்டோபரில் தான் பண்ண போகிறாங்க முதல் வாரம் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்த தகவல். ஓகேங்களா? இப்போது தெலுங்கு முன்னாடி போயிடுச்சு, தமிழ் அப்போ முன்னாடி போமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. தெலுங்குல வந்து ஏன் அது முன்னாடி போகுது அப்படின்னா இப்போது ரீசெண்டாக கண்டஸ்டன்ட் லிஸ்ட்லாம் வந்து பயங்கரமாக அடிபட ஆரம்பிக்குது. இவங்க வராங்க அவங்க வராங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அப்படி இருந்தும் யாரெல்லாம் உள்ளே வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்பயுமே இல்லாத அளவுக்கு இப்போ விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டு அப்படின்ற மாதிரி இல்லாமல் தெலுங்குல எப்பயுமே ஸ்பெஷலாக தான் எடுப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் இருந்து கூட ஒரு பொண்ணு வேலை பார்த்த பொண்ணு வந்து வந்துச்சு காமனராக. ஸோ அந்த மாதிரி இங்கெல்லாம் வந்து இருக்க முடியாது. இங்கெல்லாம் டிக்டாக் பண்ணுறவன் இந்த மாதிரி வந்து இருக்கிறவன் தான் வந்து எடுப்பாங்க. ஸோ நார்மல் டேலண்ட் இல்லை கஷ்டப்படுற ஒருத்தவங்க அப்படிங்கிறத வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அங்கே வந்து இந்த வட்டம் நிறைய காமனர்ஸ் வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரம்மாண்டமாக இருக்க போது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரூல்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்க போகுது அப்படிங்கிறது தான். இரண்டு வீடுகள் என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாம், தமிழில் வந்துச்சுல அதே மாதிரியே தெலுங்குலேயும் வந்து இரண்டு வீடுகள் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கான்செப்ட் வந்து அப்படியே பண்ணுறாங்கன்ட்டு. ஏன்னா இப்போ மலையாளத்தில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் ஃபுல்லாகவே நம்ம தமிழில் எப்படி வச்சாங்களோ அதே மாதிரி டிக்கெட் டு ஃபினாலே வந்து திருப்பி திருப்பி இப்படியே வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதே ஃபார்மெட்டில் இவங்க என்ன தான் எந்த மாலில் வந்து நம்ம ஷைன் பண்ணி உள்ளே வந்து இருந்தாலும் அவங்க மாற்றி மாற்றி அதே தான் வந்து திருப்பி திருப்பி இங்கே இருக்கிறது அங்கே கொடுப்பாங்க, அங்கே இருக்கிறது இங்கே கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க முன்னாடியே ஆரம்பித்தா கூட இங்கே டேட் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் தான். ஸோ அதனால் முன்னாடியே ஆரம்பிக்குது அப்படிங்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த வட்டமும் கைமாறுவதற்கு வாய்ப்பு இருக்கா பிக் பாஸ் தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது வரைக்கும் எந்த தகவலும் இல்லை. ஏன்னா டிஸ்னி ஹாட்ஸ்டார் ரன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போயே வந்து விஜய் டிவி வந்து வாங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அந்த மாதிரி எந்த ஒரு தகவலும் இல்லை. ஸோ இந்த வட்டமும் வந்து விஜய் டிவி தான் பிக் பாஸ்.
டிஸ்னி ஹாட் ஸ்டார் தான் வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு, ஓகேங்களா? ஆனால் மீடியா மேஷன்ஸ் வந்து வெளியேறி இப்போ இன்னொரு ஷோ வந்து பண்ணிட்டாங்க சன் டிவியில் அப்படின்றதுனால இப்போ குக் வித் கோமாளிக்கு போட்டியாக டாப் குக் வந்த மாதிரி நம்ம இதுக்கு போட்டியாக அங்கே வந்து வேறு ஷோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அது தெரியல. அதுக்கு காலம் தான் வந்து பதில் சொல்லும். நம்ம இப்போ வந்து எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் Bigg Boss 8 Tamil October first week வந்து கண்டிப்பாக ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம இதில் கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துலேருந்து தான் வந்து வரும், ஓகேங்களா? பட் தெலுங்கு இந்த வட்டம் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறாங்க. ஏன்னா ஓடிடி வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க மொதல். இப்போ ஓடிடி வந்து இல்லை. ஓடிடி எப்போ வரப்போகுது அப்படின்னா மேபி நம்ம பிக் பாஸ்லாம் முடிஞ்ச பிறகு ஜனவரியில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தெலுங்குல அதே மாதிரி முடிஞ்ச பிறகு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு தகவல், ஓகேங்களா? ஏன்னா ஹிந்தியில் ஓடிடி வந்து ஆரம்பிக்க போகுது. ஐபிஎல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து ஒரு 2-3 வாரத்தில் வந்து ஹிந்தி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறனால நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், ஓகேங்களா? இது ஒரு அப்டேட். அடுத்து குக் வித் கோமாளில் இன்றைக்கி எப்படி இருந்துச்சு? ஸோ வாக்காளர்கள் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வராங்க, சரியா? அவங்க தான் அந்த குக்குன்னு வச்சுக்கோங்களேன். போய் ஓட்டு போடுறது அப்படிங்கிறது வந்து கோமாளி. ஸோ எல்லாத்தையும் போட்டு போட்டு செலக்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? செலக்ட் பண்ணி உள்ளே வராங்க. நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் சரி, செஃப் நம்ம தாமுவும் சரி, ஸோ வேறு மாதிரி வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய இம்ப்ரூவைசேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா தாமுக்கு ஈக்குவலாக மாதம்பட்டி ரங்கராஜுடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஷோவில் வந்து இருந்துச்சு. மற்றபடி இன்னைக்கு காம்படிட்டிவ் ரவுண்ட் வந்து எதுவும் இல்லாதனால யூஸ்வலாக எப்படி வந்து குக் வித் கோமாளி இருக்குமோ அதே மாதிரி அந்த பேட்டர்னில் தான் வந்து பார்த்தீங்கன்னா போச்சு. ஆனால் நம்ம குறித்து சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து சாலின் ஜோயா திருப்பியும் வந்து மின்ன ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு 2 வாரம் வந்து அமைதியாக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து திருப்பி பேக் டு ஃபார்ம் வேறு மாதிரி. கோமாளிஸில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அசைன் செம்மையாக வந்து பண்ணாங்க. அதை பற்றி எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து டாப்பு குக் அப்படிங்கிறப்ப அந்த ஷோ தான் வருது, அப்படி கிடையாது. இதில் வந்து இன்றைக்கி செஃப் ஆஃப் the week யார் வந்து வரலாம் சொல்லி 4 பேர் செலக்ட் பண்ணுறாங்க. இர்ஃபானு, பூஜா, பிரியங்கா மற்றும் திவ்யா துரைசாமி. ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்படிஷன் அப்படியே பயங்கரமாக போயிட்டு கடைசி பிரியங்கா வந்து வாங்குறாங்க. ஸோ பிரியங்காவுக்கு எப்படியோ ஒரு லக் இருக்குங்க. ஏன்னா பிக் பாஸ்லேயும் வந்து அவங்க நிறையா எமோஷன்ஸ் காட்டி கப் வின் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வந்துட்டாங்க லாஸ்ட் வரைக்கும். அதே மாதிரி குக் வித் கோமாளிலையும் அவங்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ 2 தடவை செஃப் ஆஃப் the week வந்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க ப்ளஸ் அவங்களுடைய கோமாளியும் சேர்ந்து அடுத்த அட்வான்டேஜ் வந்து வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நாளைக்கு அதை பார்த்துட்டு என்ன அப்படிங்கிறதை பற்றி முடிவு பண்ணுவோம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.